வணக்கம். வாங்க, தளபதி விஜயோட கடைசி படமான தளபதி 69ல இருந்து வந்திருக்கிற முதல் சிங்கிள் jananayagan பாட்டை பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். இந்த ஒரு வரி, இது வெறும் பாட்டுக்கான விமர்சனம் இல்லைங்க. இது ஒரு சகாப்தத்தோட முடிவையும் ஒரு புது ஆரம்பத்தையும் ஒரே நேரத்துல சொல்ற மாதிரி இருக்கு. அதனாலதான் இந்த பாட்டு ரிலீஸ் ஆனது ஒரு சாதாரண விஷயமா இல்லாம ஒரு பெரிய திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த பாட்டு இவ்ளோ பெரிய ஹிட் ஆனதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை நாம ஒன்னொன்னா பார்க்கலாமா? மியூசிக், அரசியல், தளபதியோட ஸ்டைலுன்னு இப்படி 5 விஷயங்களை வச்சு நாம இதை அலசும்போது இது ஏன் வெறும் பாட்டு இல்லைன்னு உங்களுக்கு சூப்பரா புரியும். முதல்ல சகாப்தத்தின் தொடக்கம். ஏன் இந்த பாட்டு ரிலீஸ் இவ்ளோ பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது? யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு படத்தோட பாட்டு இல்ல, இது விஜயோட கடைசி cinema பயணம். அதனாலேயே இதுல வர்ற ஒவ்வொரு ஃப்ரேமும், ஒவ்வொரு வார்த்தையும், ஏன் அவர் வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பல மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. ரொம்ப ஆழமா அலசப்படுது. அடுத்து வாங்க, இந்த பாட்டோட இதய துடிப்புன்னு சொல்லப்படுற மியூசிக் பத்தி பாப்போம். இந்த பாட்டுக்கு உயிர் கொடுக்கிற அட்ரினலினே இதுதாங்க. இப்ப பாருங்க, இந்த ஸ்லைட்ல ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை இருக்கு, டிரான்ஸ் mass. இதுதாங்க அனிருத்தோட மியூசிக் ஸ்டைல இங்க குறிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா, மனச அப்படியே மயக்கிற எலக்ட்ரானிக் மியூசிக்கும் ரசகர்களை தியேட்டர்ல ஆட வைக்கிற mass பீட்ஸும் சேர்ந்த ஒரு கலவை தான் இது. இந்த mass ஃபிட்டுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்கு. மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, anirudh vijay காம்போவோட அந்த மேஜிக். ரெண்டாவது, விஷால் மிஸ்ராவோட அந்த பவர்ஃபுல் வாய்ஸ். மூணாவது, தியேட்டரையே அதிர வைக்கிற மாதிரி செட் பண்ணிருக்கிற அந்த எலக்ட்ரானிக் பீட்ஸ். ஆனா இந்த பாட்டுல ஒரு இடம் இருக்கு பாருங்க, ஒரு பீக் மொமெண்ட். அதுதான் இந்த ஜனநாயகன்னு அனிருத்தும் விஷால் மிஸ்ராவும் சேர்ந்து ஹை பிட்ச்ல பாடுற இடம். அடடா, அதை கேட்கும்போது உண்மையிலே உள்ளு சிலிர்க்கும் பாருங்க. சரி, மியூசிக் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம thalapathy அவரோட ஸ்டைல், டான்ஸ் மூலமா இந்த பாட்டை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாருன்னு பார்க்கலாம். லிரிக்கல் வீடியோ பார்த்தாலே ஒரு ஆச்சரியம். என்னன்னா, 50 வயசுலயும் தளபதியோட எனர்ஜியும் அந்த டான்ஸ்ல இருக்கிற ஸ்பீடும் ஒரு இன்ச் கூட குறையல. அப்பாப்பா!
அந்த ஸ்பீடும் எனர்ஜியும் தான் காரணம்னு நினைக்கிறேன். அவர் போட்ட அந்த ஹுக் ஸ்டெப் அடுத்த நிமிஷமே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல உலக லெவல்ல viral. இதுவே போதும் அவர் இன்னைக்கு ட்ரெண்ட்ல எவ்ளோ அப்டேட்டடா இருக்காருன்னு சொல்றதுக்கு.
அந்த லிரிக்கல் வீடியோல வர்ற பிடிஎஸ் காட்சிகள் எல்லாம் ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட். அந்த பழைய துப்பாக்கி, கத்தி படங்களோட ஸ்டைல், அதே புன்னகை, அதே தீவிரம் எல்லாம் அப்படியே திரும்ப வந்த மாதிரி ஒரு ஃபீல். அடுத்தது ஒரு முக்கியமான பகுதி, வரிகளின் அரசியல். வெறும் என்டர்டெயின்மெண்ட்டை தாண்டி இந்த பாட்டு எப்படி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா மாறுதுன்னு பார்க்கலாம். இந்த வரிகளை எழுதுனது பாடலாசிரியர் விவேகா. ஆனா இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் சும்மா கவிதைக்காக எழுதப்பட்டது மாதிரி இல்ல. விஜயோட நிஜ வாழ்க்கை அரசியல் என்ட்ரிக்கு ஒரு அடித்தளம் போடுற மாதிரி ரொம்ப கவனமா செதுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இந்த வரிய பாருங்க, oruperevaralaaru.
இது வெறும் பாட்டு வரி இல்லைங்க. இது ஒரு தனி மனுஷனோட லெகசிய பத்தி பேசுற ஒரு தைரியமான பிரகடனம், ஒரு முழக்கம்னே சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு வரி, பாத்துக்கோ இது ஆரம்பம்தான். இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. ரசிகர்களுக்கு இது ஒரு நம்பிக்கை கொடுக்கிற வரி, அதே சமயம் போட்டியாளர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை, ரொம்ப நேரடியான மெசேஜ். அப்போ மொத்தத்துல என்ன தெரியுதுன்னா, இந்த பாட்டு வெறும் பாட்டா இல்லாம விஜயோட அரசியல் எண்ணங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பவர்ஃபுல் டூலா வேலை செய்யுது. சரி, மியூசிக், ஸ்டார் பவர், அரசியல் மெசேஜ்னு எல்லாத்தையும் தனித்தனியா பாத்துட்டோம். அப்போ ஃபைனலா என்னதான் தீர்ப்பு? முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடணும். இந்த பாட்டோட வெற்றிக்கு vijay, anirudh மட்டும் காரணம் இல்ல. டைரக்டர் hvinoth ஒரு mass ஹீரோவை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நிரூபிச்சிருக்காரு. கேபிஎன் புரொடக்ஷன்ஸோட அந்த தயாரிப்பு தரம், அந்த விஷுவல்ஸ் எல்லாமே சேர்ந்து இத ஒரு முழுமையான பேக்கேஜா மாத்திருக்கு. அப்போ இவ்ளோ விஷயங்கள் இருக்கிற இந்த பாட்டுக்கு ஃபைனல் வேர்டிக்ட் என்ன? 5க்கு 4.5 ஸ்டார்ஸ். இது ஒரு ஜபர்தஸ்த் மதிப்பீடு. இதுவே சொல்லுது இந்த பாட்டு அதோட நோக்கத்தை கிட்டத்தட்ட 100% நிறைவேத்திருச்சுன்னு. கடைசியா ஒரு விஷயம், இந்த பாட்டு ரெண்டு விதமான ஆடியன்ஸ ஒரே நேரத்துல திருப்திப்படுத்துது. thalapathy ரசிகர்களுக்கு இது ஒரு திருவிழா மாதிரி, ஒரு செலிப்ரேஷன் சாங். அதே சமயம் cinema பிடிச்ச பொதுவான ஆடியன்ஸ்க்கு இது ஒரு தரமான, நல்ல என்ஜாய் பண்ணக்கூடிய mass பாட்டு. சரி, இந்த அலசல நம்ம இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். இந்த jananayagan பாட்டு cinema ரசிகர்களுக்கு vijay கொடுக்கிற ஒரு பெரியா விடை பரிசா, இல்ல அவரோட அரசியல் பயணத்தோட முதல் அத்தியாயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?